பஞ்சதேவம் ஜப்மியாதே பஞ்சதேவங்க. நாராயண ஓம் நாராயண நமோ. ஓம் தேவி நாசிகே நமோ. அம்பிகா தேவி நமோ. ஓம் கருணாரூப நமோ பரமேஸ்வரி நமோ. நமோ. தேவி லோகமாதா நமோ கருணாரூப நமோ பரமேஸ்வரியா தேவி லோகமாதா நமோ நமோ. லோகமாதாய நம கருணாரூப அலங்கார தீபம் தேவி நமஸ்துதே நமோ. சர்வசக்தி ஜெகமாதா நமோ நமோ. தேவி நாராயணி தீபம் தர்ப்பயாமி. ஓம் தேவி நாராயணி நமஸ்துதே நமோ. தேவி நமஸ்துதே நமோ. ஓம் தேவி நமோ நமோ. ஓம் கருணாரூப நமோ பரமேஸ்வரயா தேவி லோகமாதாய நமோ கருணாரூப நமோ பரமேஸ்வரயா தேவி நாராயணி நமஸ்துதே நமோ. ஜனமாதாய நமோ பரமேஸ்வரி தேவி அம்பிகா கற்பூர நீராஞ்சன தீபம் தர்ப்பயாமி. ஓம் தேவி ஜனமாதாய நமஸ்துதே நமோ. மகாலட்சுமியாய வித்மஹே வித்யம்பகே தன்னோ மகாலட்சுமி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். ஓம் தேவி நம. ஓம் கருணாரூப நமோ பரமேஸ்வரி அம்பிகா தேவி நம. ஓம் தேவி மாணிக்கவீணா புவனாலயாஞ்சிமாதசா சுமஞ்சலாபாக விசாலாச மகந்திர நீலஞ்சங்கோமணமாதங்கன்யா மனசாஸ்வராமி. ஓம் தேவியே நம. ஓம் துர்காய நம. ஓம் ஸ்ரீ புவனேஸ்வரம் யசோதகர்பசம்பூதாய நம. நாராயண வரப்பிரியாய நம. நந்தகுலவஜாய நம. ஓம் மங்களாயே நம. ஓம் குலவர்த்தி நம. ஓம் சபாவித்ர ராமநகர நம. சிரசங்கர நம. சீலாதர நிவாசபாதாய நம. ஆகாசகாம நம. வாசுதேவ நம. திவ்யாம திவ்யா யாமிரதங்கடக நம. சிவாய நம. பாவதான நம. வரதாய நம. கிருஷ்ண கிருஷ்ண சங்கரேந்திர நம. பாதர நம. பஞ்சம் கடாஞ்சனம் பிராணேஸ்வரம் ஜிவாய நம. ஜெயம் விஜய சங்கார ஜெகப்பிரத வரதான விந்திவாசமா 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 காளி நம. காளி நம. காளி நம. காளி நம. மகாகாளிந்துதம் வரதான கீதனமைதான துர்கான சம்பாகினார சீதா பரநகர சங்கார சஞ்சு சர்வகாரி சித்திகாய நமஸ்துதே நமோ. ஓம் பிராமி நம, ஓம் வசுன்னி நம, ஓம் மகேஸ்வரி நம, ஓம் கௌமாரி நம, ஓம் வாராகி நம, ஓம் இந்திராணி நம, சாமுண்டேஸ்வர மகாய நமோ தேவி நமஸ்துதே நமோ. யாதவேத மகாசக்தி கலாசனியாம் தேவி ஜனமாதாய நமஸ்துதே நமோ. ஓம் அம்பா தேவி நாராயணி நமஸ்துதே நமோ. குருநாரோ நமோ பரமேஸ்வரியாம் தேவி நாராயணி நமஸ்துதே நமோ. தேவி ஜனமாதாய நமஸ்துதே நமோ. தேவி நாராயணி நமஸ்துதே நம. யாதகே நமோ. ஓம் மகா அம்பிகா பரமேஸ்வரி நம. தேவி நாராயணி நமஸ்துதே நமோ. அம்பிகா தேவி நாராயணி நமஸ்துதே நமோ. ஞானகே நமோ. குருநாரூப நமோ பரமேஸ்வரி தேவி நாராயணி நமஸ்துதே நமோ. அம்பிகா தேவி ஜனமாதாய நமஸ்துதே நமோ. தேவி நாராயணி நமஸ்துதே நமோ. அம்பிகா தேவி நாரா. ஓம் நகாம்பிகா தேவி நம. ஜாதவே மகா ஜாதவே ஸ்ரீமனுசமாவார்திகாதிபதோ தனபர்துர்காணி சந்தும் துர்தாய நம. ஓம் தும் துர்காயே நம. ஓம் மகாசக்தி கடாசனே நமோம்பிகா ஜனமாதாய நம. சர்வசக்தி லோகமாதா ஜனமாதா நமோத சித்திரமாத வருஷசினாய சனி பாரதனேசாய மதிய விசேட பூஜ மால விசேட காலக மகா ஸ்ரீ அம்பிகாதேவி வருஷத்தினாய விசேட பூஜ விசேட அலங்கார ரூபிணியாம் தேவி மூலமூர்த்தியே நமோத ஐரோப்பா கண்டே மகா சக்திகடாசனி லோகமாதா ஜனமாதா நவசக்தி நாகபூஷணி பரிபூர்ண அருளா சித்தட்டம் அகிலாண்ட கோடிய பிரம்மாண்டநாயகிய தேவி பஞ்சபுராணம் அவதரேய.
திருச்சிற்றம்பலம். காட்டூட்கடலே கடம்பூர் மலையே காணப்பேரூராய் கோட்டூர் கொழுந்தே அழுந்தார் அரசே கொழுநகர் கொள்ளேரே பாட்டூர் பலரும் பரவப்படுவாய் பனங்காட்டூர்
எல்லா வல்ல அம்பிகை அடியார்களே, இன்றைய தினம் சித்திரை வருட பிறப்பாக நாமல் எல்லோரும் இந்துக்களாகிய நாங்கள் கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். முதலாம் நாள் அன்று சித்திரை மாதம் இந்த வருடம் சனிக்கிழமையிலே வந்திருக்கின்றது. மாலை நேரம் 4:45, அதாவது 16:45க்கு வருஷம் பிறந்திருக்கின்றது. இன்றைய நாளிலே அம்பாளுடைய திருவருளாலே வாராயம்முடைய அனுக்கிரகத்தாலே வருகை தந்த அடியார்கள் இனிய சித்திரை புத்தாண்டு வாழ்த்துகளும் நோய் நொடி இல்லாமல் 16 செல்வங்களும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். பிள்ளைகளெல்லாம் நல்லா படித்து நல்லா ஆரோக்கியமாகும், நோய் நொடி இல்லாமல் இந்த அம்பாளை கும்பிட்டாலே நல்லது நடக்கும். இன்றைய தினம் பஞ்சமி. பஞ்சமி என்றால் வாராகி அம்மாளுக்கு பஞ்சமி என்ற முகம் இருக்கின்றது. பஞ்சமி வாராகி என்று சொல்லப்படும். சிறப்பான பூஜைகளும் சிறப்பான பூஜைகளாம் நடைபெற்றது. இதை தொடர்ந்து நாளை மதியமும் விசேட பூஜைகள் நடைபெற இருக்கின்றது. நாளை மதியமும் இந்த சித்திரை புத்தாண்டு பூஜையில் சிறப்பாக நடைபெறும். இதே மாதிரி நாளைக்கு நடக்கும் என்று சொல்லி என்றால் சூரியன் மிதிக்கெல்லாம் சித்திரை பூஜை கொண்டாடணும். எல்லா கோயிலும் இப்படி தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்களும் அதே போல ஒவ்வொரு நாளும் கோயில் வழியே எல்லா பூஜையும் இருக்கின்றது. இந்த மக்களாகிய நீங்கள் இறைவனை வழிபடுறதுக்காக எல்லா ஆலயங்களிலும் இப்படியான பூஜைகள் நடைபெறும். நீங்கள் போய் இப்படி ஐரோப்பாவிலே ஒரு பெரிய அம்பாள், நல்ல சக்தி நிறைஞ்ச அம்பாள், நினைச்ச காரியம் நடக்கும். இந்த வாராயம்மனை கும்பிட்டால் நோய் பிணியெல்லாம் நீங்கும். இந்த சீனிக்கிழங்கு, அந்த சீனிக்கிழங்கெல்லாம் படைச்சா கூடாத நோயெல்லாம் தீருமா. அந்த சீனிக்கிழங்கு படைச்சி வருகின்ற அடியார்களுக்கெல்லாம் கொடுக்கணும். அதாவது நோய் வருகின்றவர்களுக்கு இந்த மாதிரி அந்த என்ன அந்த இன்னொரு பேர் என்னம்மா, வத்தாளி கிழங்கு. வத்தாளி கிழங்கு நிறைய படைச்சி அப்படி வார வைக்கெல்லாம் கொடுக்கணும். கொடுத்தா அந்த மக்கள் உணர்ந்து அறும்போது வாராகியம்மன் சாப்பிட்டதுக்கு சமம். அப்போ நோய் பிணியெல்லாம் வரும். இதெல்லாம் நாங்கள் படைக்கிறது கொஞ்சம், நிறைய படைக்கிறோம். வாராகியம்மனுக்கு இருக்கிற பழங்கள் அது நாங்கள் திருவிழாவுக்கு தான் செய்வோம். இப்படி மக்கள்லாம் வந்து நீங்கள் வரக்குள்ள ஒவ்வொரு பழங்களை கொண்டாந்துங்களை படைச்சி விட்டு நீங்கள் கொண்டு போய் சாப்பிட்ட மரக்கறியிலேருந்து எல்லாத்தையும் கொண்டாடலாம். கொண்டாந்து வாராகியம்மனுக்கு படைச்சி போட்டு கொண்டு போய் சாப்பிட்டீங்கன்னா நோய் வராது. வாராகியம்மன் நிறைந்த மனத்தோடு இருக்கின்ற வாராகியம்மன் ஐரோப்பா மட்டும் இல்லை, Germany இல் இங்கே தான் இருக்கிற வாராகியம்மன். நினச்ச காரியம் நடக்கும், தீவினைகள் போகும். நீங்கள் வந்து அந்த வாராகியம்மனை உள்ள அன்போடு நினச்சி வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கும் அருள் கிடைக்கும். இந்த ஒரு சிறிது இடத்துல அம்மாள் எல்லா தெய்வங்களையும் பக்கத்தில் வச்சு இந்த மக்கள் வருகின்ற மக்கள்லாம் பிரச்சனை தீங்கி அவர்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வச்சிருக்கின்றார்.
நீங்களும் அதே போல் வந்து விசேஷ நாட்களில் வந்து வாராகி அம்மன் பஞ்சமி என்றால் பஞ்சமி வருகின்றது. மாதத்தில் 2 பஞ்சமி வரும். ஒவ்வொரு நாளும் வாராகி அம்பாளை கும்பிடலாம். ஆனால் அந்த பஞ்சமி என்றது விசேஷமாக அந்த திதியில் கும்பிடும்போது மிகவும் சிறப்பாக எல்லாரும் நினைப்பினும் பஞ்சமியில் ஒரு காரியம் செய்யக்கூடாது. பஞ்சமி வாராகி அம்மனுக்கு உயர்ந்த நாள். அதனால் வாராகி அம்மனை கும்பிட்டு நாங்கள் நினைச்ச காரியத்தை செய்தோம்னா நிச்சயமாக எங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆதி மூலமூர்த்தி ஒரு மகாராணி, உலகத்து மகாராணி. அந்த அம்மாள் அந்த ஆசனத்தில் இருப்பாள். வாராகி அம்மன் உலகம் முழுக்க சென்று தங்களுடைய காரியங்களை மக்களை போய் வழி நடத்துறது. அம்மாள் இருந்த இடத்துலேருந்து அந்த கண் கடைக்கண்ணாலே பார்க்கக்கூடியவள் அம்மாள் பெரிய நாயகி. இவைக்கு எல்லாமே தெரியும். உலகம் எங்கே என்ன நடக்குது, நாங்கள் என்ன நினைக்கிறோம், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், தானே என்ன மக்கள் என்ன சொல்லுகின்றார்கள், எல்லாமே காதை கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற நான் ஒரு பக்தர் கனவுலே கண்டனால் அம்மாள் சொல்லுகின்றால், அந்த பேரை சொல்லி சொல்லுகிறார், இன்னார் என்னை பேசுகின்றார், எனக்கு காது செவிடு இல்லை, எனக்கு காது கேட்குதுன்னு சொல்லு என்று சொல்லி சொல்கிறான். என்றால் அம்மாள் கதைக்கிற அளவுக்கு சக்தி இருக்கின்றது. அப்போ நமக்கு கதைக்கிறதும் தெரியும், பேசுகிறதும் தெரியும். அதனாலே உங்களுடைய மனதில் உள்ளதை அங்கே சொல்லுங்கள். அதிலே இருந்து ஒரு ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு உடலையும் மனதையும் அங்கே கொடுக்கும். அங்கேருந்து ஒரு நோயெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு சக்தி. அதை நாம் என்னத்துக்கு அபிஷேகம் செய்கிறோம் என்றால் பால் தயிரெல்லாம் எங்களுக்கு நோய் தீர உண்டு. அதில் ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கின்றது. அந்த ஈர்ப்பு சக்தியிலே எல்லா அபிஷேகங்களையும் செய்து அந்த பஞ்சாமிர்தம் இல்லாமல் அபிஷேகம் செய்துட்டு அதை சாப்பிடும்போது நிறைய சக்தி கிடைக்கும். இதுதான் இந்த அபிஷேகங்கள். இன்றைக்கு ஏன் ஐயா காலையில் வந்து 6 மணிக்கு வந்தேன் நான். ஐயா 6 மணிக்கு வந்து விளக்கு வச்சுட்டு 7:30க்கு ஒரு பூசையாக்கி அதை தொடர்ந்து அதை முடிஞ்சு காலை பூசை முடிஞ்சு அதை தொடர்ந்து அம்மாளுக்கு எல்லா ஏற்பாடும் அங்கே சமையலை செய்து வந்து ஏற்பாடை மதிய பூசை செய்து அபிஷேகங்களை பண்ணி ஏற்பாடு அடுத்த பூசை செய்து வருஷம் பிறக்கக்குள்ளே அந்த டைமுக்கு ஒரு பூசை, இப்போ அது முடிஞ்சோடனே இன்னொரு பூசை, 4 கால பூசை நாங்கள் செய்கிறோம். என்னத்தை செய்கிறோம்? நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், உலகம் எங்கே இருக்கிற எல்லா உயிர்களும் மண்ணில் வாழும் உயிரெல்லாம் நல்லா இருக்கணும். ஐயா ஒரு பவுசை எடுக்காமல் இப்படியெல்லாம் இறைவனுக்கு பணியாற்றுறது அம்மாள் தந்த வரம். எல்லாராலையும் அப்படி செய்ய முடியாது. ஏதோ நாங்கள் இறைவன் கொடுத்த வரத்தில் எனக்கு அம்மாள் தந்திருக்கிற ஒரு சின்ன கடுகு சக்தியில் உங்களுக்கும் அந்த அருள் கிடைக்க வேணும்னு சொல்லி நீங்களும் இப்படி ஏன்டா கோயிலுக்கு போய் பணி செய்யக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. கோயிலில் போனால் எல்லா வேலையும் செய்யும். அப்போ தான் இறைவன் எங்களை கடைக்கண்ணாலே பார்க்கின்றார். நான் அப்படி தான் நினைக்கிறேன். நான் வந்து அம்மாளாச்சி பணிவிடை செய்கிறது, இங்கே வாரைக்கு அந்த எல்லாம் செய்யணும். எல்லா இங்கே நிற்பேன், குஷினில் போய் நிற்பேன். எல்லாரையும் அன்போடு வரவழைக்க வேணும். எல்லோரும் சேர்ந்து கைத்தட்ட வேணும். அப்போது தான் நாங்கள் இந்த ஆலயமும் வளரும். நீங்களும் பக்கத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தோம்னால் எல்லாரும் சந்தோஷமாக அந்த வாராயம்மன் அதை தான் சொல்லுவேன், எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். அதுவே நீங்கள் கடைபிடித்து உங்களுடைய மனதில் உள்ள கவலையில் அம்மாள்கிட்ட சொல்லி மூடிடு வாழ்க வாழ்க என வாழ்த்தி வருகின்ற 5ஆம் மாதம் மே மாதம் 10ஆம் தேதி மாலை பின்னேரம் வெள்ளிக்கிழமை அன்று அம்மாளுக்கு கொடி ஏற்றி அன்றைய தொடங்கும் தொடர்ந்து 11 நாள் மாலை அலங்கார திருவிழா நடக்க இருக்கின்றது. அதே தொடர்ந்து 6ஆம் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொதுமக்களுக்காக பால்குடா அபிஷேகங்கள் இருக்கின்றது. நீங்கள் நினைத்த காரியம் ஒவ்வொரு ஆண்டும் நடக்கின்றது. நீங்கள் எல்லோரும் பங்கேற்று அந்த மகா அபிஷேகம் அன்றைக்கு வந்து அம்பாளுக்கெல்லாம் சந்தனமெல்லாம் 5 கிலோ, குங்குமம் 5 கிலோ, இப்படி ஒரு பெரிய அபிஷேகம் நடக்க இருக்கின்றது. அதில் கலந்து கொண்டு அதை பார்க்கும்போதே நோய் போயிடும். அப்படியெல்லாம் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் ஹரஹர நம பார்வதி பதே. ஸ்ரீ அம்பிகாதேவி நாராயணி பிரசாதா. ஸ்ரீ அம்பிகாதேவி நாராயணி பிரசாதா. வாங்க. ஸ்ரீ அம்பிகாதேவி நாராயணி பிரசாதா. தேவி நாராயணி பிரசாத். தேவி நாராயணி பிரசாதா. தேவி நாராயணி பூசியாச்சு. வாங்க சின்ன பூசுங்க. ஓம் ஸ்ரீ அம்பிகாதேவி பூசி தேவி நாராயணி பிரசாத். ஸ்ரீ அம்பிகாதேவி பிரசாதா. தேவி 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 பிரசாதா. நம ஸ்ரீ அம்பிகாதேவி பிரசாதா நமஸ்துதே. நாராயணி.